நடிகர் simbu பல்வேறு பிரச்சனைகளை தாண்டி இப்போது மீண்டும் சினிமாவில் பல சாதனைகளை படைத்து வருகிறார். இவர் தற்பொழுது மணிரத்னம் கமல் காம்போவுடன் இணைந்து thug life படத்தில் நடித்து முடித்துள்ளார். தொடர்ந்து அவருடைய ஐம்பதாவது படத்தையும் சொந்தமாக தயாரிக்கப் போவதாக நேற்று அறிவித்துள்ளார். சிம்புவை பற்றி ஒரு காலத்தில் ஷூட்டிங்க்கு ஒழுங்கா வரமாட்டார், காதல் பிரச்சனை அப்படி இப்படின்னு பலரும் சொன்னாங்க. அவரது சொந்த வாழ்க்கையில பல்வேறு சோகங்கள் இருந்தாலுமே இப்போது அதையெல்லாம் புரளி தள்ளிவிட்டு வேலையில் வந்து கண்ணும் கருத்துமாக இருக்கிறார். இப்போது மீண்டும் எழுச்சியுடன் வலம் வருவது பலருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில நடிகர் சிம்புவை பொறுத்தவரை அப்போவே சத்தமில்லாமல் சாதனை ஒன்றை நிகழ்த்தியுள்ளார். வாங்க பார்க்கலாம் அது என்ன என்பதை இந்த வீடியோவின் மூலம். தமிழில் mandira bedi நடித்த ஒரே ஒரு படம் simbu நடித்து இயக்கிய manmadhan திரைப்படம் தான். mandira bedi யை பொறுத்தவரையில் எளிதில் ஒப்புக்கொள்ளவே மாட்டார். ஆனாலும் முயற்சி செய்து பார்ப்போன்னு மும்பைக்கு சென்றார் simbu. Manmadhan படத்தின் ஆரம்ப காட்சியை மட்டும்தான் நான் சொன்னேன். ஆனால் அதில் நடிக்க உடனே ஒப்புக்கொண்டார் அவர். அவர் ஒரே ஒரு காட்சியில் தான் நடித்து இருந்தார். அதுவும் சிக்கலான காட்சி. இருந்தாலும் அதில் நடிக்க முழு ஒத்துழைப்பையும் தந்தார் mandira bedi. அவர் ஒரு பாடல் காட்சியிலும் நடித்தால் நல்லா இருக்கும் என்று என்னுடைய விருப்பத்தை அவரிடம் சொன்னேன்னு simbu சொல்லியிருக்காரு. உடனே எந்த மறுப்பும் சொல்லாமல் நடித்து முடித்தார். அந்த பாடல் காட்சியில் நடித்ததற்காக கூடுதலாகவும் சம்பளம் வாங்கவில்லை. அந்த பெருந்தன்மை இன்று வரை என் மனதில் நிற்கிறது என்று பேட்டி ஒன்றில் நடிகர் simbu தெரிவித்துள்ளார். மேற்கண்ட தகவலை பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணன் தெரிவித்துள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.